Vinayagar சதுர்த்திக்கு ஸ்பெஷலான ரொம்பவே சூப்பரான ஒரு ஷேப்பில் கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் இன்றைக்கி வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கால் கிளாஸ் தண்ணி விட்டு தண்ணி சூடானதுக்கப்புறமா ஒரு கப் வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வந்ததுக்கு அப்புறமா அது கூட அரை கப் துருவன தேங்காய், அரை கப் நான் வந்து வேர்க்கடலை உடச்சி பொடி பண்ணி வச்சு சேர்த்துருக்கிறேன். அதை சேர்த்து ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க தேங்காய் வேர்க்கடலை பாகோட நல்லா கலந்து வரணும், அந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. பாகு நல்லா வற்றி அதுக்கப்புறமா கையில் எடுத்து பிடிச்சா ஒரு பால் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிருங்க. இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நான் ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் அந்த கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஸ்பூனால் கலந்து விட்டுருங்க. மாவு வந்து ரொம்ப சூடாக இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சிட்டிங்கன்னா ஆறிடும். அதுக்கப்புறமா மாவை எடுத்து நீங்கள் கையால் நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு மாவு எடுத்து நம்ம உள்ளங்கையில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மாவுக்கு நடுவில் நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங்கை பால் மாதிரி உருட்டிட்டு உள்ளே வச்சு ஃபுல்லாக மாவை வந்து நல்லா மூடி விட்டுட்டு கையால் நல்லா உருட்டிக்கோங்க. பால் மாதிரி வர வரைக்கும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க கையிலேயே. அதுக்கப்புறமா நான் வந்து பாசுமதி ரைஸை ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டை அந்த பாலை போட்டு நீங்கள் உருட்டினீங்கன்னா அந்த ரைஸ் எல்லாமே அதில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் ஸ்டீமரில் வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு ஷேப்பில் இந்த கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். கொழுக்கட்டையே பிடிக்காத குழந்தைங்க கூட இந்த ஷேப் பார்த்துட்டு ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பர் அண்ட் டேஸ்டியான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும்.